எப்போ தான் அயான நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய மகர லக்கணம் மகர ராசிக்காரங்களா நீங்கள், அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை நல்லா கவனித்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்புறம் லைஃப்பில் மேலே மேலே போகலாம். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா எவ்வளவோ விஷயங்கள் செஞ்சுருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, எத்தனையோ வருஷங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க. அதனால் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகுங்க. முதல்ல மகர லக்கணத்துக்காரங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் காஞ்சி பெரியவர் வழிபாடு பண்ணுங்கள். அப்போ நான் காஞ்சி பெரியவர் வழிபாடு பண்ணணும்னா காஞ்சிபுரத்துக்கே போகணுமா அப்படின்லாம் கிடையாது. ஒரு ஃபோட்டோ கிடச்சா அதை வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அப்படி இல்லையா அவங்க மனசால் வழிபடுங்க. இப்போ எல்லாத்துலேயும் ஃபோன் இருக்கும். இப்போ இந்த வீடியோ கூட நீங்கள் ஃபோனில் தான் பார்ப்பீங்க. அப்போ கூகுள் இமேஜ் வேறு எதுலையாவது போய் ஒரு காஞ்சி பெரியவர் படத்தை டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் ஸ்க்ரீனில் வால்பேப்பராக வைங்க. இல்லாட்டி எப்படியோ ஒன்று டெய்லி அதை பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. அதேமாதிரி காஞ்சி பெரியவர், அதே போல் வள்ளலார் வள்ளலார் படத்தையும் அதே மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒன்றாக இருக்கும். அப்புறம் வந்து பனை ஓலையில் செஞ்ச பொருட்கள், இந்த ரோட்லலாம் பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் பொம்மைகள் செஞ்சு விற்பாங்க. இல்லாட்டி ஆன்லைனில் போனீங்கன்னா ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அந்த பொருட்களை வாங்கி வச்சு அந்த பொருட்களை உங்கள் கையில் வச்சு நீங்கள் விளாடலாம். இல்லாட்டி உங்கள் வீட்டில் இருக்க பிள்ளை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நீங்கள் வேலை பார்க்குற டேபிள்லேயோ உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வச்சுக்கோங்க. அப்பப்போ அதை கையில் எடுத்து பாருங்கள். இதெல்லாம் இப்படி வேலை செய்யுமா அப்படின்னா நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக செய்யும். இது மட்டுமே உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணிடாது. உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் மற்ற பிரச்சனைகளுக்கு இது ஒரு பெரிய தீர்வாக கண்டிப்பாக இது ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷனாக வேலை செய்யும். இதை மட்டும் வச்சாவே நீங்கள் பெரிய லெவலில் வந்துட முடியாது. நீங்கள் செய்யக்கூடிய இருக்கிற தொழிலையோ வேறு எதுலையோ இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இது ஒரு பெரிய ஒரு வழிகாட்டியாகவோ ஒரு உந்துதலாவோ ஒரு வெற்றியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை வாங்கி தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். சரி, அதே மாதிரி பனையில் செய்த பனை ஓலையில் செஞ்ச பொம்மைகளை வாங்கி குழந்தைகளுக்கு தானம் கொடுக்கலாம். இல்லாத வீட்டு நீங்கள் எப்பயுமே ஒரு தானம் அப்படின்னு செய்கிறீங்க அப்படின்னா இல்லாதவங்களுக்கு செய்யணும். ஒரு அனாதை ஆசிரமத்தில் இருக்க குழந்தைகளுக்கோ, உண்மையிலேயே உங்கள் ஏரியாவில் கஷ்டப்படக்கூடிய ஃபேமிலியில் இருக்க குழந்தைகளுக்கோ, இல்லாட்டி ஒரு பால்வாடி இந்த மாதிரி இடத்துல படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொண்டு போய் நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா அது அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். ஏன்னா எப் எப்பயுமே வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கும்போது தான் உங்களுக்கு அதுக்கான ஒரு நல்ல விஷயங்கள் ஈஸியாக கிடைக்கும். அதே போல் நரிக்குறவர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஊசி பாசியெல்லாம் விற்பாங்கள்ல, அப்போ எங்கள் ஏரியா உங்கள் ஏரியாவில் எங்கே விற்கிறாங்கன்னு பார்த்துட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அவங்கள்ட்ட போய் ஏதாவது பொருட்கள் வாங்க, அந்த பொருட்களை உபயோகப்படுத்திக்கிட்டே வாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ஊக்கு, உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா தேவையான பொருட்களை வாங்க. செவ்வாய்க்கிழமை வாங்க. வாங்கினீங்கன்னா இந்த விஷயம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அப்லிஃப்ட்மெண்ட்டாக இருக்கும். அதே போல் இப்போ மகர லக்கணத்துக்கு முடிச்சாச்சு. அப்புறம் மகர ராசிக்காரங்க வந்து நிற்பாங்களா, எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. மகர லக்கணம் வேறு மகர ராசி வேறையானா, ஆமாம், சந்திரன் ஒரு எந்த ராசி நிற்கிறதோ அது அந்த ராசி. இப்போ மகரத்தில் சந்திரன்னா மகர ராசிக்காரங்க. அப்போ அதில் இருக்க நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் இருக்குது, திருவோண நட்சத்திரம் இருக்குது, அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதம் இருக்குது. இதில் உத்திராட நட்சத்திரக்காரங்க வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை பசு மாட்டிற்கு நல்லா பச்சரிசியை நல்லா கழுவி ஊற வச்சு அதில் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் சேர்த்து, ஏன்னா இப்போ எல்லோரும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மாட்டுக்கு வந்து கீரை வாங்கி தருவாங்க, அகத்திக்கீரை அதுன்னு வாங்கி தருவாங்க. அந்த கீரைகள் சாப்பிட்டு சாப்பிட்டு மாட்டுக்கே சலிச்சிரும் கோயில்களில். நீங்கள் இதை கோயில்களில் செய்யலாம், அல்லது உங்கள் ஏரியாவில் யாராவது மாடு வளர்க்குறாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லி அந்த டைம் வாங்கிட்டு அந்த டயத்தில் போய் செய்யுங்க. என்ன பண்ணணும்னா பச்சரிசி ஊற வச்சு நல்லா ஊற வச்ச பச்சரிசியாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்து மாட்டுக்கு கொடுங்க. அதே போல் முடிஞ்சால் வீட்டில் சர்க்கரை பொங்கல் வச்சு அதையும் மாட்டுக்கு கொடுக்கலாம். வாழைப்பழமும் ரெகுலராக தானம் கொடுத்துட்டே வரலாம் வியாழக்கிழமைகளில். நீங்கள் ரெகுலராக டெய்லியும் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு. ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. இது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நீங்கள் பெரிய வெற்றி அடைஞ்சே தருவீங்க. அதோடு சேர்த்து உங்கள் வேலையும் செஞ்சுட்டு வாங்க. நான் டெய்லி போகிறேன், மாட்டுக்கு இது ப பண்ணுறேன், அவ்வளோதான், வீட்டுக்கு வந்து படுத்துறேன்னீங்கன்னா வேலைக்கு ஆகாது. நீங்கள் செய்கிற வேலையோடு சேர்த்து இந்த வழிபாடுகளும் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஏன்னா வழிபாடு மட்டுமே உங்களை பெரிய உயர்த்தாது, அதே மாதிரி உங்களோட உழைப்பு மட்டுமே உங்களை உயர்த்தாது. உழைப்போடு சேர்ந்த வழிபாடும் வேணும், நல்ல நேரங்களும் வேணும், அதிர்ஷ்டமும் வேணும். அப்போ தான் பெரிய ஆளாக முடியும். எவ்வளோ உழைச்சி மேலே வராதவங்களும் இருக்காங்க, சும்மா சின்ன உழைப்பை போட்டு பெரிய ஆளானவங்களும் இருக்காங்க. எல்லாம் அதுக்கு காரணம் நேரமும் காலமும் தான். அடுத்து திருவோணக்காரங்க. திருவோணக்காரங்க என்ன பண்ணீங்கன்னா மீன்களுக்கு சாப்பாடு போடுங்க. என்ன சார் நாங்களாம் மீனையே சாப்பிட்டு தான் பழக்கம், இப்போ மீனுக்கு போய் சாப்பாடு போட சொன்னீங்கன்னா நீங்கள் மீனுக்கு சாப்பாடு போட்டுகிட்டே வாங்க. எப்படின்னா ஒரு கிணத்துல இருக்க மீனோ, ஒரு ஒரு ஆறு இதில் ஓடக்கூடிய இதில் இருக்க மீனோ, அல்லது கோயிலில் இருக்க குளத்தில் இருக்க மீன்களுக்கோ சாப்பாடு போட்டுகிட்டே வாங்க. அதே மாதிரி கொய்யாப்பழம் வாங்கி வச்சு சாப்பிடுங்க. ரெகுலராக சாப்பிட்டு வாங்க. டெய்லி ஒவ்வொரு கொய்யாப்பழம் சாப்பிட்லாம். எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் சாப்பிட்லாம். அதே போல் குழந்தைகளுக்கு, இல்லாத குழந்தைகளுக்கு கொய்யாப்பழம் வாங்கி தானம் செய்யலாம். வாய்ப்பு கிடைச்சவங்க அணில்களுக்கு உணவு தானம் பண்ணுங்கள். எங்கே அணில் இருக்கோ அங்கே பார்த்து அதுகளுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொண்டு போய் போடலாம். அணில்களுக்கு சாப்பாடு போடும்போது இரும்பு இதெல்லாம் சாப்பிடுதே சார் அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அணிலுக்கு சாப்பிடுங்க, மற்ற வேஸ்ட்டாக போகிற சாப்பாடு மற்ற உயிரினங்கள் சாப்பிடலாம், தவறில்லை. முடிந்தால் ஒரு குதிரை லாடம் வாங்கி வச்சுக்கோங்க. குதிரை வளர்க்குறவங்கள்ட்ட அந்த பழைய லாடம் இருக்கும், அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா தருவாங்க. குதிரை வண்டி வச்சுருக்கவங்க, குதிரை வளர்க்குறவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா கிடைக்கலாம். அது வாய்ப்பு இருக்கவங்க அதை வாங்கி உங்கள் வீட்டில் உங்கள் தொழில் செய்கிற இடத்துல வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். யாருக்கு? திருமண நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்து அவிட்டம் ஒன்று ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு.
அவிட்டத்தில் பிறந்த எல்லாத்துக்குமே இது வேலை செய்யும். அவிட்டம் ஒன்று ரெண்டு தான் மகர ராசியில் இருக்குது. சரி, சரஸ்வதி வழிபாடு செய்யுங்க. சரஸ்வதி படம் வாங்கி வச்சு உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ரெகுலராக பார்த்துக்கிட்டு வாங்க. முடிஞ்சால் உங்கள் மொபைல் ஃபோன்லேயும் ஒரு வால்பேப்பராகவோ வேறு ஏதாவது வச்சுக்கிட்டு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பார்த்துட்டே வாங்க. வந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருக்குது அப்படின்னா அந்த அந்த மொட்டை மாடியில் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி தெரியும். எங்கள் வீட்டில் மொட்டை மாடியே இல்லை அப்படின்னா விட்டுருங்க. வேறு எங்கேயாவது மொட்டை மாடி இருக்குது அப்படின்னா அங்கே போய் யூஸ் பண்ணுங்கள். அது தெரிஞ்ச இடத்துல போய் யூஸ் பண்ணுங்கள். மொட்டை மாடி யூஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா யார் யூஸ் பண்ண சொன்னோம் அப்படிங்கிற காரணத்துக்காக யாருன்னே தெரியாத வீட்டில் போய் மொட்டை மாடியில் ஏறி வேறு ஏதாவது வம்பு வழக்கு வந்துடக்கூடாது. சரிங்களா? அப்போ எந்த இடத்துல மொட்டை மாடியில் உங்களுக்கு நிற்கிற நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அது நிழலாக இருக்க இடத்துல உங்கள் தொழில் வளர்ச்சிக்கோ மற்ற வேலை வாய்ப்புகளுக்கோ ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அங்கே உட்காந்து அந்த விஷயங்களை பண்ணுங்கள். அதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கும். அதே போல் இவங்க அவிட்டம் நட்சத்திரக்காரங்க அன்னாசி பழம் சாப்பிட்றது, அன்னாசி பழம் தானம் பண்ணுறது, இதையும் ரெகுலராக பண்ணிக்கிட்டே வாங்க. பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். அப்புறம் என்னங்க, மகர லக்னம் மகர ராசி இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம்தான். இதை மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். அப்படி ஆறு மாதத்துலேருந்து ஒன் இயருக்குள்ளே உங்கள் சக்ஸஸ் கிடைக்கல அப்படின்னா இந்த வீடியோவிலேயே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னங்கிறத நம்ம பார்ப்போம். ஏன்னா மிஸ் ஆகாது. எவ்வளோ பெரிய கஷ்டமான தசாபுத்திகள் நடக்கிறவங்களுக்கும் இது நல்ல ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். இதே யோகமான தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறவங்க இதை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் மிக நல்ல வாய்ப்புகளையும் நல்ல பலன்களையும் பெறலாம். சரிங்களா? விரைவில் நல்ல மாற்றங்களோடு சந்திப்போம். அதுவரை நன்றி. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும்.